Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech updates. Tech updates பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட் அப்டேட்டில் உங்களால் என்னென்னலாம் கலாய்க்க முடியுமோ கலாய்ச்சிங்க. மைக்கை மாற்றிட்டேன். ஒருத்தன் சொல்கிறான் குடிகாரனா நீன்றான், ஒருத்தன் சொல்கிறான் குடிச்சிட்டு வளராதன்றான். வாய்ஸ் அப்படி ஆனது காரணம் நான் இல்லைங்க, வாய்ஸு சரியில்லை, தெரியாமல் மைக்கில் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ரிட்டன் ஷூட் பண்ணாலும் மைக் அப்படி தான் இருக்க போகுது. அதனால் என்ன பண்ணேன்னா, நம்ம கூகுளே இருக்குல்ல அடோப் பாட்காஸ்ட்டு, அதை நம்பி அதில் தூக்கி உள்ளே போட்டேன். அது அவுட்புட் தரும்போது என் ஸ்பீக்கரில் கேட்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. சரி நல்லா இருக்கேன்னு அதை வச்சு எடிட் பண்ணிட்டேன். வீடியோ அவுட் ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இஷ்டத்துக்கு கழுவி ஊற்றுறீங்க. சரி பரவாயில்ல, அதுக்கு அடுத்தடுத்த ஒரு சில வீடியோஸ் அப்படி தான் இருந்தது. மைக் மாற்றிருக்கேன், வாய்ஸ் எப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா Poco F seven பற்றி தெரிய வந்திருக்கு. ரெட்மியில் பார்த்தீங்கன்னா Redmi Note fourteen Pro plus ப்ரோலாம் எப்போ லான்ச் ஆகுன்னு தெரிய வந்திருக்கு. ஐக்யூவோட iQOO Z nine S, Z nine Pro குறிப்பாக டிசைன் சேஞ்ச் இருக்க போகுது. அது போக என்ன ஸ்பெக்ஸில் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இது தவிர ரியல்மிலையும் ரியல்மி தேர்ட்டின் சீரிஸை பற்றின அப்டேட் இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டான அப்டேட். ஸோ என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் அப்டேட் ரியல்மிலேருந்து. இந்தியாவில் ரியல்மி அவங்களோட தேர்ட்டின் சீரிஸை லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லான்ச் ஆன தேர்ட்டின் சீரிஸ் அப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தேர்ட்டின், தேர்ட்டின் ப்ளஸ் அப்படின்ற மாதிரி ரெண்டு வேரியன்ட் இருக்கலாம். அதிகபட்சமாக இந்த தேர்ட்டீனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியா டெக் ப்ராசர் யூஸ் பண்ண போகிறாங்க. மீடியா டெக்கோட MediaTek Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசர் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒருவேளை தேர்ட்டீனில் seven two double zero, thirteen ப்ளஸில் செவன் த்ரீ டபுள் ஜீரோவா அப்படி இருக்கலாம். அப்படி இல்லைனா ஒரே வேரியன்ட் தான் செவன் த்ரீ டபுள் ஜீரோ ப்ராசரோட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லான்ச் எப்போ இருக்கும் அப்படின்ற அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் இதுவரை கிடைக்கல. ஆனால் இந்தியாவில் சீக்கிரமாக வர போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதே ரியல்மியில் டூ த்ரீ டுவெண்ட்டி வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங்கை அறிமுகப்படுத்த போகிறாங்க. வர பதினேழாம் தேதி சைனாவில் லான்ச் பண்ணுறாங்க. இது வரைக்கும் முந்நூற்றி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லவே இல்லை. Xiaomi மட்டும் முந்நூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கை செக் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இவங்க முந்நூற்றி இருபது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங்கை செக் பண்ணி காமிக்க போகிறாங்க. அது வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு சார்ஜ் ஆக. ஆனால் முந்நூற்றி இருபது வாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நிமிஷத்தில் சார்ஜ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் மொபைலை நீங்கள் சார்ஜில் வச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபுல் சார்ஜில் இருக்கும், எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு சைடு சார்ஜிங் டெக்னாலஜியை வளர்த்துட்டே இருக்காங்க. பேட்டரி டெக்னாலஜி ஒரு சைடு வளருது. ஸோ அதை பற்றி அடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ ரொம்ப வேகமான ஃபாஸ்ட் சார்ஜிங் வரப்போகுது. லேப்டாப்லேயே இவ்வளோ ஸ்பீடாக ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லையடா, மொபைலில் இவ்வளோ ஸ்பீடாக முன்னேறிட்டு இருக்காங்களே, மொபைலும் அதுக்கேற்ற மாதிரி விலை அதிகமாக தான் இருக்கும். வர பதினாலாம் தேதி அறிமுகப்படுத்த போகிறாங்க. அடுத்து ஓப்போலேருந்து ஏற்கனவே Oppo F twenty seven Pro plus அப்படின்ற மாதிரியான ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இல்லை, உண்மையாக நல்லா இல்லை. அவ்வளோ விலை கொடுத்து அந்த மொபைலை வாங்கி இந்த ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன், தண்ணிக்குள்ளே போய்ட்டு எப்படி மொபைல் தண்ணிக்குள்ளே இருக்கா, தண்ணிக்குள்ளே இருந்தால் ஒர்க் ஆகுதா அப்படின்னு கெத்து காமிக்கிற மாதிரி. ஸோ அந்த அந்த மாதிரி தான் அதை வச்சு பண்ண முடியுமே தவிர ரியல் டைம் யூசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மொபைலில் ரொம்ப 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 கம்மி தான். ஆனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. வெளியெல்லாம் போகும்போது கீழே கீழே விழுந்தால் உடையக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது.
பர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு அது ஓகே இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த மொபைல் கூடவே ஓப்போவோட ஓப்போ எஃப் டுவெண்ட்டி செவனும் இறங்க போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் சீக்கிரமாக லான்ச் ஆக போகுதாம். இது ஒரு ஃபைவ் ஜி ஃபோனாக இருக்குமாம். இது எதுக்கு லான்ச் பண்ணுறாங்கன்னா, அந்த மொபைல் விலை அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஒரு ஒரு மொபைல் விலை கம்மியாக இருந்தால் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல. ஸோ அதனால தான் லான்ச் பண்ணுறோம், ஒரு அக்ரெசிவான ப்ரைஸில் எட்டு வரோம்னு சொல்கிறாங்க. ஓப்போவோட அக்ரெசிவ் நமக்கு தெரியாதாடா. ஸோ அதை பற்றி பேச ஒன்றும் இல்லை. ஸோ எஃப் டுவெண்ட்டி செவன் வரப்போகுது. அடுத்து சாம்சங்லேருந்து Samsung S twenty four F E இதுக்கான ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இயும் லான்ச் ஆக போகுது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதனோட ஃபுல் ஸ்பெக்ஸ் லீக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six point seven inches AMOLED one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே, எக்ஸினோஸோட two four double zero E அப்படின்ற ப்ராசர். உண்மையாக எனக்கு இந்த ப்ராசரை பற்றி தெரியலங்க, எக்ஸினோஸை பெருசாக ஃபாலோ பண்ணுறது இல்லையா. எக்ஸினோஸ் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஆனால் சாம்சங் இன்னும் அதை பிடிச்சி தொங்குறாங்க. ஆனால் சாம்சங் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க, நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை அதை நம்பி வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் பத்து எம்பி கேமராவோட ஒயர்லெஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபரில் இந்தியாவில் லான்ச் ஆக வாய்ப்புகள் இருக்காம். அடுத்து அமேசானோட ஃப்ரீடம் சேல், ஆ ஊ அப்படி இப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏதோ இருந்துச்சு, ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு ஆஃபர் வந்துச்சு, வந்த எல்லாத்தையும் நம்மளோட டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன். குறிப்பாக பெரிய பொருளுக்கு கார்டு ஆஃபர்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னையோட அந்த ஆஃபர் முடியுது. யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. ஏதாவது வாங்கணும்னு ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ மிஸ் ஆகிருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை அப்டேட் பண்ணேன். அடுத்து நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு, பேட்டரி ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Xiaomi ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியை மொபைலில் கொடுக்கறதுக்கு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏழாயிரத்தி எம்ஏ ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் மட்டும் இல்லை, ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் ப்ளஸ் ஹண்ட்ரட் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட மொபைல் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டெஸ்டிங் போயிட்டு இருக்கான். ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வாட் வரைக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கு ஹண்ட்ரட் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்தா அதை சார்ஜ் பண்ணுறதுக்கே அறுபது நிமிஷம் வரைக்கும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்லாம் கொடுத்துட்டா மொபைலுக்கு ஒரு மூணு நாளைக்கு சார்ஜ் போடவே தேவையில்லையே. அது அறுபது நிமிஷம் ஆனால் என்ன, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆனால் என்ன. ஸோ எனக்கு வந்து பேட்டரி டெக்னாலஜி, பேட்டரி பெருசாகிறது பிரச்சனை இல்லை, வெடிக்காமல் இருக்கணும். அங்கங்கே வெடிச்சிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது முடிவு கட்டுங்கப்பா. ஸோ இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட அடுத்தடுத்த மொபைல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஐக்யூவோட iQOO Z nine S இந்த மொபைலோட டிசைன் லீக் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நான் நினச்சேன் ஜி நைன் எஸ்ஸும் ஜி நைன் எஸ் ப்ரோவும் ஒரே மாதிரி இருக்கும்னு, எஸ் ப்ரோ இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ எஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ எஸ்ஸோட டிசைன் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸ்பெக்ஸ் பைசா அப்படின்னு பார்க்கும்போது ஜி நைன் எஸ் ப்ரோவில் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசர் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதுவே ஜி நைன் எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity seven three double zero இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் இருக்குது, செவன் த்ரீ டபுள் ஜீரோன்னு நம்ம வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ப்ராசர் அப்படின்னு நினைப்போம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த ப்ராசர் தான் அப்படியே அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த மீடியா tech இருக்காங்கல்ல, ஒரு காலத்தில் மொக்க ப்ராசரை விட்டுருந்தாங்க. இப்போ நல்ல ப்ராசர் இருக்குது, இருந்தாலும் அவங்களோட பழைய ப்ராசரை நேமை சேஞ்ச் பண்ணி ஏமாத்துறதுல குறிக்கோளாக இருக்காங்க. ஸோ அதனால் மீடியா tech ப்ராசர்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பேரை மட்டும் வச்சு நம்பி அப்டேட் ஆயிருக்குன்னு நினைக்காதீங்க. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அதெல்லாம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஐக்கூவோட iQOO Z nine S, Z nine S Pro வரப்போகுது வர இருபத்தொன்னாம் தேதி. அடுத்து போக்கோலேருந்து Poco Tab இந்தியாவில் லான்ச் ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். போக்கோனாலே ஃப்ளிப்கார்ட் தானே, அப்புறம் என்ன எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஸோ இந்த டேப் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ரெட்மியோட ரெட்மி டேப் ப்ரோ அப்படின்னு ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருந்தாங்க இந்தியாவில். ஸோ அதை தான் ரீபிராண்ட் பண்ணி போக்கோவில் எட்டு வர போகிறாங்க. வரட்டும், நல்லதான். போக்கோவில் வந்துருச்சுன்னா விலை கம்மியாக இருக்கும். ஸோ அந்த டேப் நல்லா வேறு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ போக்கோவில் வரது பெட்டரான ஆப்ஷன் அப்படின்னு தான் தோணுது. விலை கம்மியாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. அடுத்து போக்கோவோட F seven F seven அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு லான்ச் ஆக போகிறது இல்லை, கியூ ஃபோரில் லான்ச் ஆகுமா. இப்போ ஜிஎஸ்எம்ஏ டேட்டா பேஸில் லிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு வெப்சைட்டில் பார்த்துருந்தேன், இந்த மொபைலில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே டிஸ்பிளேவோட ஸ்னாப்ட்ராகனோட எயிட் ஜென் ஃபோர் ப்ராசரோட கூடவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. எப்போ மாதிரி சைனாவில் ரெட்மி டர்போ ஃபோர் அப்படின்ற ப்ரை அப்படின்ற நேமில் தான் லான்ச் ஆகுமாம். ஸோ இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Poco F seven late ஆகும், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரெட்மியோட ஃபார்ட்டின் சீரிஸ் பற்றி பார்க்கலாமா? Redmi fourteen series India launch அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் அல்லது நவம்பருக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது பிஏ சர்டிஃபிகேஷன் வாங்கிருச்சு. ஸோ அதனால் இந்தியா லான்ச் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதிகபட்சமாக இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக லான்ச் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தவிர ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டைமும் one point five K display தான் கொடுக்க போகிறாங்க. ஸ்னாப்ட்ராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ ப்ராசரோட வரும் அப்படின்ற மாதிரி தான் லீக்ஸ் போயிட்டு இருக்கு. அது தவிர அந்த ப்ரோ வேரியன்ட் இப்போ நத்திங்கில் சமீபமாக லான்ச் ஆன மொபைலில் வந்து மீடியா டெக்கோட Dimensity seven three five zero plus அப்படின்ற ப்ராசரோட வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு வேளை நீங்கள் வந்து ரெட்மியோட நோட் சீரியஸ்க்காக அல்லது ஏதாவது ஒரு மொபைலுக்காக தனி வீடியோ வேணும்னு கேட்குறீங்களா, கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் கேட்குற பட்சத்தில், அதிக கமெண்ட் வர பட்சத்தில் ஸோ அந்த மொபைலுக்காக வீடியோ பண்ணலாம். ஐக்கூ பற்றி கூட ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் பண்ணிடுவோம். அடுத்து வாட்ஸ்அப்பில் புது அப்டேட் வரப்போகுது. ஏற்கனவே வாட்ஸ்அப் எக்கச்சக்கமான அப்டேட் ரோல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வாட்ஸ்அப்லேருந்து மெட்டா ஏஐக்காக ஒரு அப்டேட் வரப்போகுது. மெட்டா ஏஐல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேட் மூலமாக எதுனாலும் கேட்டுக்க முடியும். ஸோ ஒரு சில வாரங்களில் வரப்போகிற இந்த அப்டேட் மூலமாக மெட்டா ஏஐல நம்ம வாய்ஸ் அசிஸ்டன்ட் மூலமாக கேட்டுக்கலாம். நம்மளோட வாய்ஸை சென்ட் பண்ணுறது மூலமாக அதை ரெகனைஸ் பண்ணிட்டு அது பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வரப்போகுதாம். நல்ல விஷயம் தான் வரட்டு. ஆனால் மெட்டா ஏஐ யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணலங்க. அவ்வளோதான் இன்றைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. பிடிக்கலன்னா என்ன பிடிக்கல, ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல, என்ன மாற்றிக்கலாம், என்ன மாற்றினா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லா இருக்குது, இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.